வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் எப்படி இந்த ஜென்மத்தில் வந்து நம்மளுடைய கோச்சார அமைப்பு மூலமாகவும் நம்மளுடைய தசாபுக்திகள் மூலமாகவும் எப்படி நடக்குதுங்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஒரு கிரகத்தோட ஸ்தானபலம், திக்பலம், அதோட இருக்கக்கூடிய அமைப்பு, அதை எந்த டிகிரியில் இருக்குது, சேர்க்கைனா எந்த அளவுக்கு சேர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு விலகி இருக்குது, கோச்சார அமைப்பு எப்படி, ஆண்டு கிரகம் எப்படி இருக்குது, மாத கிரகங்கள் வந்து கோ இப்போ பேச பேச அந்த மாதத்தில் எப்படி இருக்குது, இதெல்லாம் நமக்கு ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தையும் அதை சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது எப்படி நடக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, எது சாதகமாக இருக்க போகுது, எது வந்து சாதகமற்றதாக இருக்க போகுது, எது எப்போ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்க்கலாம். அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகிய தனுசு ராசியே ஏழாம் இடத்துல போய் உங்கள் ராசியவே பார்க்குறார். அது ஒரு அருமையான அமைப்பு. மே மாதமே உங்களுக்கு வந்து guru peyarchi நடந்து விட்டது, rahu ketu peyarchiயும் நடந்து விட்டது, சனி பெயர்ச்சியும் மே மார்ச் கடைசியில் நடந்து விட்டது. ஸோ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா சனி நாலாம் இடத்திலும் குரு ஏழாம் இடத்திலும் ராகு கேது மூணு ஒன்பதாம் இடத்திலும் இருப்பது அருமை. ஸோ இந்த அமைப்பு எப்படின்னா வேலை தொழில் விஷயத்துல நிறைய மாற்றங்கள். ஏன்னா சனியே நாலாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலையில இதுவரை கொஞ்சம் அப்படியே சுணக்கமாக போயிட்டு இருந்ததுலாம் கொஞ்சம் விறுவிறுப்பாக நடக்கும். இடம், கட்டிடம், வீடு, தாயார், வாகனம், அது மாதிரி விஷயத்துல சில ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். ராசியே குரு பார்க்கறதுனால சில திருமண தடைகள் நீங்கி குரு பலன் கிடைக்குது. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. காதல் வந்து கை கூடுகிறது. புதிய பங்குதாரர்கள் வந்து உங்களோட தொழில் கிடைக்கிறாரு. கூட்டு தொழிலை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை வந்து எல்லாம் செலவோ செலவோ ஆயிட்டு இருந்து விரயம் ஆயிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு செலவுகள் நின்று அடுத்த இந்த கடன்கள் சில ஆன கடன்களை எப்படி அடைக்குதுங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு மனமாற்றங்கள், ஒரு மைண்டு ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்பு. நம்ம இந்த ஒரு வருஷமாக என்ன போச்சு, என்ன தப்பு பண்ணோம், எதில் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி ஜெயிக்கலாம், இன்னுமே வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தலாம், செலவுகளை குறைத்து வருமானத்தை எப்படி பெருக்கி நம்ம வாழ்க்கையில் வளமாக வரலாங்கிற மாதிரி பல ஒரு கிளாரிட்டி, மெச்சூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான குரு பார்வை வந்து தனுசு ராசிக்கு வரும் பொழுது வாழ்க்கை மேன் மேம்பட மேம்படக்கூடிய எல்லா வேலைகளும் ஆக்டிவிட்டியும் நம்ம செய்வோம். மூல மூலமாக யோசிப்போம். நம்ம திங்கிங் பேட்டர்னே மாறினாயிருச்சுங்கிறத நீங்கள் உணர்வீங்க. போன ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள், இங்கே இருக்கிற தூக்கி அங்கே போடுறது, எதுலேயுமே ஒரு நிலையான இல்லாமல் நம்ம டிராவலிங்கு, பண விரயங்கள், செலவுகள், சுப செலவுகள் இதெல்லாம் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அடங்கி இனிமேல் வாழ்க்கையில் என்ன பண்ணணும், முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் நம்ம சில செயல் செய்யலாம், தேவையில்லாத விஷயத்தை குறைப்போம். அடுத்த கட்ட வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அந்த வேலை மாற்றம், தொழில் மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது, அதெல்லாம் யோசிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த சனி குரு ராகு கேது கொடுக்குறார். ஸோ இந்த விஷயத்தில் ஒரு அருமையான அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு, அதை நம்ம மறக்கக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் ராஜோகாதிபதி நன்றாக ஒன்பதாம் இடத்திலே பாகிஸ்தானத்திலே நட்பு வீட்டில் இருக்கிறது, மாதம் முழுவதும் இருக்குது, நல்ல விஷயம். ஸோ அது நாலாம் பார்வையாக பன்னெண்டை பார்த்து சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபார் பிஸ்னஸ்ஸு அது மாதிரி கொடுக்குறார். நல்ல ரியல் எஸ்டேட்டு, மெடிக்கல் அது மாதிரி விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள், உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள், பல நாள்கள் வரக்கூடாத சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ கையில் வந்து அடைஞ்சு அது மூலமாக பலன் பெறக்கூடிய அமைப்புகள், குழந்தைகள்னால் அருமையான ஒரு பெனிஃபிட்ஸு, குழந்தைகள் வந்து செட்டில் ஆகிட்டாங்கிற ஒரு மனநிறைவு, அவங்களுக்கு செய்த நம்ம செய்த மெனக்கெடுதல் வந்து ஓரளவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸு, இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ரிசல்ட்டு, அது மாதிரி எல்லா வயதினருக்கும் ஓரளவுக்கு பாசிட்டிவான சில சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி july matham இருக்குதுங்க. அதே சமயத்தில் பார்க்கும் பொழுது இந்த மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் வந்து எட்டில் மறைஞ்சிருக்கிறது கொஞ்சம் டீப் ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் உதவும். அதே சமயத்தில் சில ஒரு மாதிரி ஹையர் ஸ்டடீஸு அதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போய் படிக்கிறது, என்ன படிக்கணுங்கிறதுல ஒரு கிளாரிட்டி கொஞ்சம் சம்டைம்ஸ் எல்லாத்துக்கும் சிலது கொஞ்சம் டபுள் மைண்டடாக வந்து அதுக்கப்புறம் ஒரு மாதத்தின் இறுதியில் தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பும் சில பேர்த்துக்கு கொடுக்குதுங்க. மற்றபடி சுக்கிரன் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆறுலேயே அதிகமாக இருந்து அதுக்கப்புறம் மாதத்தின் நடுவில் வந்து ஏழுக்கு வரார். ஸோ முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன்கள், உடல் உபாதைகள், டிராவலிங் அது மாதிரி விஷயத்தை கொடுத்து ரெண்டா கடைசி ரெண்டாவது ஆஃப் இன்னுமே நான் சொன்ன பலன்கள் இன்னுமே பிரமாதமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சூரியன் ஏழாம் இடத்துல குருவோட சேர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குரு எட்டுக்கு வரார், சூரியன் எட்டுக்கு வரார். ஸோ பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் வந்து சில இந்த பங்குதாரர்கள், ஃபேமிலி, அரசு அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராவலிங்கு, கொஞ்சம் வருமானங்கள், அன்ஏர்ன்ட் இன்கம், முதல் செய்த சில முதலீடுகளில் லாபம் வர்றது, ஷேர் மார்க்கெட் அது மாதிரி சில பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தொழில் அமைப்பில் இருக்கிறவங்க, இன்வெஸ்டர்ஸாக இருக்கிறவங்க, அதே சமயத்தில் தரகர் ஒப்பந்த முறையில் கமிஷன் பேசிஸில் பண்ணுறவங்க, காசு போட்டு மேனுஃபேக்சரிங்கில் பண்ணுறவங்க, அதே சமயத்தில் சீனியர் சிட்டிசனாக இருந்து ரிட்டையர் ஆகலாங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ்ஸு, கொஞ்சம் சில விஷயங்கள் கடந்த ஒரு வருடமாக நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்த விஷயம்லாம் கொஞ்சம் கடகடன்னு முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு மாற ஒரு சில அமைப்புகள் வந்து ஓப்பன் அப் ஆக தான் செய்கிறது. ஏன்னா இதில் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு பார்த்திங்கன்னா அப்படி இருந்து அதே சமயத்தில் மாத கிரகத்தின் அமைப்பும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறனால போன ஒரு வருடமாக சில விஷயங்கள் செய்ய முடியாத விஷயங்கள் இந்த தடவை டக்குன்னு நம்ம முயற்சி எடுத்தோம்னா ஜெயிச்சிடலாம். அதனால் இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். முயற்சி திருவினையாக்குங்கிறது நீங்கள் கண்டிப்பாக மறக்கக்கூடாது. இது வந்து ஒரு பொ மாதிரி பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அதில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்குது, உங்கள் லக்னத்துக்கு எந்த கிரகங்கள் வந்து இப்போ தசையாக நடக்குதோ அது உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவரா, உங்கள் லக்னத்துக்கு நண்பரா, தசா புக்திகள் எப்படி போயிட்டு இருக்கு, புக்திநாதன் எப்படி இருக்கு கோச்சாரத்தில், இப்போ நம்ம பேசின சனி பயிற்சி guru peyarchi இது மாதிரி விஷயங்களை வந்து அது பாசிட்டிவாக இருக்கா, உங்கள் தசா புக்திகளும் இந்த கோச்சார அமைப்பும் ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் என்ன, லாங் டேர்ம் என்ன, நீங்கள் எந்த மாதிரி முடிவுகள் எப்போ எடுக்கணும், சில விஷயங்கள் எப்போ நடக்கும் அப்படிங்கிற உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பல டவுட்ஸ் அண்ட் சந்தேகங்களை வந்து நம்ம வந்து இந்திய வேத ஜோதிடர் மூலமாக அந்த காலகட்டங்களை பார்த்து எந்த நேரத்தில் எது நடக்குங்கிற மாதிரி மென்டலி ப்ரிப்பேர் பண்ணி பாஸ்ட் எப்படி இருந்தது, ப்ரெசென்ட் எப்படி இருக்குது, இப்போ லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இது இப்போ நம்ம பேசுனது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். இதில் நான் இங்கே சொல்லியிருந்த சொன்ன பலன்கள் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக, இன்னும் கொஞ்சம் ஃபேவரபிளாக, இன்னும் கொஞ்சம் சாதகமாக பார்க்கணுன்னா உங்களுக்கு அருமையான தசாபுக்திகள் நடந்திருக்கணும். அது என்ன தசை இருக்குன்னு பார்க்கணும். அதே சமயத்தில் சொன்ன பலன்கள் கொஞ்சம் குறையுமாயின் அது வந்து உங்கள் தசாபுக்திகள் குறைவான தசாபுக்திகளாக காரணமாக இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து கோச்சார் அமைப்பும் தசாபுக்தி அமைப்பும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் எடுத்து வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் அண்ட் முயற்சிகள்லாம் வந்து நம்மளுடைய கர்ம பலனுக்கு நிகராக நம்ம அலைன் பண்ணிட்டு நம்ம பிராப்தம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை செய்யும் பொழுது வாழ்க்கையில பொருள் விரயங்கள் சமய விரயங்கள் செய்யாமல் வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றி பெறலாம் என்பதை நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு மூடநம்பிக்கைக்குள்ள போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தில் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் உருவெடுக்கிறது, அது வந்து சாதகமாகவும் சாதகமற்றதாகவும் வருவதற்கு ஜோதிடத்தில் எது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அதில் கோச்சார அமைப்புகள் என்ன, தசாபுக்திகள் அமைப்பு என்ன, உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு அமைப்பு இருக்குதுங்கிறத நம்ம கடந்த பதினெட்டு இருபது வருடமாக அதில் ஆராய்ச்சி பெற்று ஒரு நிபுணத்துவம் பெற்று சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலகட்டம், அந்த மாதம் மகர ராசிக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் தொடர்ந்து பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுது மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் தான் ஜூலை மாதமே பிறக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மே மாதம் பதினாலு பது பத்தொன்பதாம் தேதி rahu ketu peyarchi, guru peyarchi, மார்ச் இறுதியில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, இதெல்லாம் நடந்து முடிந்த பின் தான் ஜூன் மாதம் முடிந்து ஜூலை மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி ஏழரை நாட் சனி முடிந்து மகர ராசிக்காரர்கள் வந்து கடந்த மூன்று மாதமாக ஏழு நாட் முடிந்து அந்த அமைப்பை பெறுகிறார்கள். அது நல்ல விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலேயே இருந்து பன்னெண்டாம் வீடு தன் வீட்டை பார்க்கிறது. ஒரு மா ஒரு விஷயத்தை கொடுக்க, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ பத்து பன்னெண்டு ரெண்டா பார்க்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் விஷயமாக உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, உயர் படிப்புக்காக போகிறவங்களாக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் ஆகக்கூடிய, ஒரு இடத்த மட்டும் ஒரு இடம் மாறக்கூடிய மாற்றங்கள் ஒன்றுமே மாறாததுன்னு சொல்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருபத்தைந்து முழுவதும் இருக்குது. அதில் வந்து இந்த ஜூலை வந்து ஒரு முக்கியத்துவமான முக்கியத்துவம் உள்ள ஒரு மாதமாக கண்டிப்பாக வருகிறது. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டை பார்த்து சனி மூன்றாம் இடத்துலேருந்து ராகு கேதுகள் ரெண்டு எட்டு எட்டில் இருக்கும் பொழுது மாற்றத்துக்கு வந்து மகர ராசிக்காரங்க ரெடி ஆகிறாங்க. அதே சமயத்தில் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலயே இருக்கிறார். அதே சமயத்தில் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று மாதத்தின் இறுதி வாரங்களில வந்து ஆறாம் இடத்துக்கு போறார். சூரியனும் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதியாகிய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு இடம் மாற்றங்கள், அதே மாதிரி சுப முதலீடுகள், ஒரு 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 வீடு, ஒரு இடம், ஒரு வாகனம், அது மாதிரி ஒரு சுப விஷயத்துக்காக சில முதலீடுகள் செய்வது, அதனால் கொஞ்சம் கடன் பெறுவது, டாப் அப் லோன் போகிறது, பர்சனல் லோன் போகிறது, ஒரு கூட்டமைப்பினால் ஒரு தொழில் அமைப்பு ஆரம்பிக்கிறது, இது மாதிரி சில முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய, டக்குன்னு முயற்சி எடுத்தால் டக்குன்னு முடியக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து இது மாதிரி பண போக்குவரத்தில் வந்து ஒரு எதிர்பாராத பண வரவு, அது மூலமாக சில செலவுகள், சுப செலவுகள் செய்து கொஞ்சம் வாழ்க்கையை கம்ஃபோர்ட் பண்ணிக்கிறது. இம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு டக்குன்னு ஒரு கிளிக் ஆகுறது, அது மூலமாக ஒரு நல்ல அமைப்பு. வாழ்க்கையில் இதுவரை நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து திடீர்னு சில விஷயங்கள் சாதகமாக நடந்து நமக்கு வெளிநாடு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு இருக்கிற எல்லா தொழில்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ ஒன்று வந்து வெளிநாடு வெளிநாடு விஷயங்கள், வெளிமாநில விஷயத்துல நல்ல ஒரு நல்ல ஒரு பலன்கள். அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு. கடன் விஷயங்கள்ல எதிர்பார்க்கிற கடன் நமக்கு உடனே கிடைத்து அது மூலமாக சில சுப செலவுகள், சுப இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு.
இடம் மாறுதல், டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அமைப்பு, இருக்கும் இடத்தை விட்டு மாறக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் உடம்பு உபாதைகளும் கொஞ்சம் பெரியவங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்குலாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புக்கு, இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்து ஒரு டயபெட்டிஸு, ஒரு சுகரு, க கொஞ்சம் தைராய்டு, அது மாதிரி சில பேராமீட்டர்ஸ் பாடியில் இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்பு. அதை வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஹேபிட்ஸு, லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடான விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு மாற்றங்கள், தொழிலில் முயற்சி அதிகம். இவ்வளோ வருஷமாக ஆறு மாதமாக போன வருடம் ஃபுல்லாக ட்ரை பண்ணது எல்லாமே இந்த மாதத்துல கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கக்கூடிய அமைப்பு. இது மாதிரி ஒரு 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 கிளை வச்சுருக்கிறோம், இன்னொரு பிரான்ச் போடலாம்னு நினைக்கிறவங்க, அல்லது இன்னொரு வேலையில் இருக்கிறாங்க, இன்னொரு பெரிய வேலைக்கு மாறலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு இடம் ஒரு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறக்கூடிய, ஒரு இன்னொரு தொழிலில் வந்து அடுத்த லெவல் போகக்கூடிய, ஒரு ப்ராடக்ட் லைன் வச்சுட்டு அடுத்த ப்ராடக்ட் லைன் போகக்கூடியது, இன்னொரு டொமைனில் போகக்கூடியது, இது மாதிரி கொஞ்சம் அபிவிருத்தி, அடுத்த லெவல் எக்ஸ்டென்ஷன், அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டு வந்து அதிகமான கொடுக்கக்கூடியது, அதுக்கு வேணுங்கிற முதலீடுகள், அதுக்கு வேணுங்கிற அமைப்புகள், அதுக்கு வேணுங்கிற நிதி உதவிகள் எல்லாம் பெறக்கூடிய ஒரு மாதமாக july மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. ஸோ மகர ராசிக்கு ஏழரை நாள் சனி முடிஞ்சது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பது ஓரளவுக்கு தப்பு இல்லை. இது மாதிரி கொஞ்சம் வருவாய்க்கும் த தவறில்லாத விஷயம்தான். சூரியன் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்த அதிபதியே ஆறில் இருக்கும் பொழுது உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்துட்டு போகலாம். அதான் நான் முதலே சொன்னேன், கொஞ்சம் சீனியர் சிட்டிசன், மிடில் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க திருமணமாகி கொஞ்சம் இடம் மாறி போகிறது, வெளிநாடு போகிறது, விசா எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து டக்குன்னு ஹையர் ஸ்டடீஸ் கிடைச்சி அந்த விசாவோட கிடைக்கிறது, வேலையில் மாற்றம், அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஏழரை நாள் சனி முடிஞ்சதுலேருந்தே வாழ்க்கை ஓரளவுக்கு மேன்மையாகி இப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் என்ன பண்ண போகிறோம்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்து அதுக்கு வேணுங்கிற முதல் கட்ட நடவடிக்கைகள், மாற்றங்கள், அடிப்படை விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனுடைய உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அந்த லக்னத்துக்கு வந்து உங்களோட தசாபுக்திகள் சிறப்பாக இருக்கிறதா, யோகமான திசைகளா புக்திகளாங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து அந்த கோச்சார அமைப்புகளும் தசாபுக்தி அமைப்பும் ரெண்டும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் வந்து நம்ம பார்த்து அது மூலமாக நம்ம எந்த நேரத்தில் எது விஷயங்கள் நடக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை மாற்றி சமய விரயம், பொருள் விரயம் இதெல்லாம் தவிர்த்து இன்னுமே நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நம்ம சொன்ன பலன்கள் வந்து ஒன்று கொஞ்சம் அதிகமாக எப்போ வரும்னா நம்ம உங்களுடைய தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சிறப்பாக நடக்கும் பொழுது நம்ம சொன்ன சாதகமான பலன்கள் ஒன்று கொஞ்சம் தூக்கலாகவும் தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சுமாரான தசாபுக்திகளாக உங்களோட ஜென்ம ஜாதக பிரகாரம் உங்கள் லக்ன பிரகாரம் நடக்குமாயின் நம்ம சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் சாதகமற்ற சாதகமான பலன்கள் குறைவாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா கோச்சார அமைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான். மெயினான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய அமைப்பு தான். ரெண்டு ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களோட ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, இதுவரை நீங்கள் செய்ததில் எந்த மாதிரி ஒரு டீவியேஷன் டைரக்ஷன் மாறப்போகுது, எப்படி வந்து வாழ்க்கை முடிவுகளை எடுத்து நம்ம அதில் வந்து கிளாரிட்டி பெற்று அது மூலமாக சில செயல்களை செய்து டைமில் வந்து நம்ம நடக்க மாட்டேங்குதேங்கிறக்காக ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் அது வரைக்கும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்தந்த காலகட்டத்து வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடர் மூலமாக நாம் வந்து பலன் பெற்று நம்ம ஜெயிக்க முடியுங்கிறது, வெற்றி அடைய முடியுங்கிறது நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.